என்டிஏ கூட்டணி பெரும்பாலும் தன்னிடத்தில் வரக்கூடியவர்களையெல்லாம் கூட்டணியில் இணைத்து கொண்டு தன்னுடைய பிரச்சார பயணத்தை துவக்கிவிட்டது. வருகிற எதிர்வரும் 29ஆம் தேதி அமித்ஷாவும் இங்கே வருகிறார். கூட்டணி பிரச்சாரத்துக்கு தான் வராரு. ஆனால் நீண்ட நெடிய காலமாக இந்தியா கூட்டணியிலேயே அங்கம் வகிக்கக்கூடிய கட்சிகள் தங்களுடைய நிலையை உறுதி செய்து வருகிற நிலையில் காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் உள்ள இடைவெளி அதிகமாகி கொண்டிருக்கிறதா என்பதை பார்ப்போம். எந்தெந்த கட்சியெல்லாம் இந்தியா கூட்டணியிலும் என்டிஏ கூட்டணியிலும் இணையவில்லையோ அவர்களெல்லாம் என்னுடைய தாவேக்காரில் தான் போய் இணைய போகிறாங்களா என்பதை கருத்து மேலோங்கி இருந்தது. இன்றைய தினம் செங்கோட்டையன் அவர்கள் பேட்டியில் கூட பத்திரிகையாளர்லாம் கேட்குறாங்க, தினகரன் வரனாலே வரலையே, ஓபிஎஸ் வரப்போகிறாரா? அப்போ தான் சொல்கிறார், நான் ஏதாவது பத்திரிகையில் அறிவித்தால் டெல்லியிலிருந்து உடனே ஆள் வந்துடுறாங்க. அவ யாரெல்லாம் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய போகிறாங்கன்னு இவர் ப்ரெஸ் மீட் பண்ணுறாரோ அவர்களை வீழ்த்துவதற்கு டெல்லியிலேருந்து ஆள் வராங்க அப்படிங்கிறத பதிவு செய்திருக்கிறாரு. இன்றைக்கு வழக்கம் போல் ஊடகங்கள் தங்களுடைய கற்பனை சக்திக்கு ஏற்ற மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியோடு பேச்சுவார்த்தையா, ராமதாஸ் பிரிவு இருக்குல்ல, ஓபிஎஸ் வருகிறாரான்னு வழக்கம் போல் தமிழ்நாடு போட்டு அவங்கவுங்க கடை போட்டாங்க. இதற்கு இடையில் மதுரை மாநகர செயலாளர் கோ தளபதி, ஒருவேளை கோன்னு இருக்கனால கோன்னு ஸ்டாலின் சொல்லுவாரா என்னன்னு தெரில, காங்கிரஸை மிக கடுமையாக விமர்சித்திருக்கிறார். மாணிக் தாகூர் அவர்களையும் ஜோதிமணி அவர்களையும் கடுமையாக தாக்கியிருக்கிறார். ஜோதிமணி இயல்பாக சொல்கிறார், நாங்கள் திமுக இல்லை, உங்கள் கட்சி இல்லை, நாங்கள் வந்து காங்கிரஸ், நான் இருக்கிறது கரூர், நீங்கள் இருக்கிறது மதுரை, சம்மந்தமே இல்லாமல் ஏன் எங்களை தாக்குறீங்க? இந்த தடவை இன்னமும் கடுமையாக உபயோகப்படுத்தி இருக்கிறது என்னென்னா, மாணிக் தாகூருக்கும் ஜோதிமணிக்கும் இந்த தடவை நீங்கள் சீட்டு கொடுக்கக்கூடாதுன்னு காங்கிரஸ் தலைமைக்கு உத்தரவிடுகிறார். ஜோதிமணி கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். எதுவாக இருந்தாலும் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தான் முடிவெடுக்கணும், அவர் தான் சொல்லணும். இதை சொல்வதற்கு நீங்கள் யார்? நியாயமாக தானே கேட்குறாங்க. இப்போ திமுகவில் சில அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்குகள் இருக்கிறது, விசாரணைக்கு வரப்போகுதுன்னு தெரியுது. உடனடியாக டெல்லியில் இருக்கிற காங்கிரஸ் வந்து திமுக தலைமைக்கு உத்தரவு போட முடியுமா? இந்த மந்திரிகள் பேரெல்லாம் வருது, உளவுத்துறை சொல்லுகிறது, அவங்களுக்கெல்லாம் இந்த தடவை நீங்கள் சீட்டு கொடுக்கக்கூடாது, ஊழல்வாதிகளாம் விட்டுட்டு ஊழல் கறை படியாதவர்களுக்கு தான் நீங்கள் சீட்டு கொடுக்கணும், அப்போ தான் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும், அப்போ தான் நாங்கள் கூட்டணியில் இடம் பெறுவோம்னு சொல்லி காங்கிரஸோ ராகுல் காந்தியோ சொன்னால் திமுக தலைமை ஏற்றுக்கொள்ளுமா? இது கேள்வி. கடிதங்களையும் பார்ப்போம். அதனால் இது மேலும் இது விரிவடையுதான். ஏன்னா செல்வ பெருந்தகை தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். திமுக தலைமைக்கு ரிட்டனாகவும் எழுதியிருக்கிறார். அந்த மதுரை நகர செயலாளர் தளபதி மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்னு, தளபதி மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு தளபதிக்கே எழுதி போட்டிருக்கிறார். மதுரை திமுக எப்பொழுதுமே அரசியலில் ஒரு சிக்கல் தாங்க. அதே இதுதான் அந்த மதுரை முத்து தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உலகம் சுற்று வாலிபன் படம் எடுத்து கொண்டு இருந்தபோது அந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா நான் புடவை கட்டிக்கிறேன்னு சொன்னார். எம்ஜிஆர் காதுக்கு செய்தி போகுது, படத்தை எடுத்தே முடிக்கிறார் வெற்றிகரமாக. அப்போ நெகட்டிவே மெட்ராஸில் கொளுத்தணும்னு திட்டம் போடுறாங்க. அப்போ Vijaya lab, Gemini colour lab இங்கெல்லாம் படம் டெவலப் பண்ணாமல் மும்பை போகிறாங்க. அங்கே வந்து இந்திரா காந்தியினுடைய இளைய புதல்வர் விஜயகாந்தியினுடைய துணை கொண்டு நம்ம பழனி பாபா தான் கூப்பிட்டு போகிறாரு. கூப்பிட்டு போய் அங்கே படம் கழுவுறாங்க. நெகட்டிவ் போட்டு மாஸ்டர் பிரிண்ட்டு. அதுக்கு முன்னாடியே மந்திராலோசனை நடக்குது, இந்த உலகம் சுற்று வாலிபனை எங்கே ரிலீஸ் பண்ணலான்னு புரட்சித் தலைவர் முடிவு செய்கிறார். மதுரை முத்து தான் சொன்னாப்புல புடவை கட்டிக்க போகிறேன்னு. இதில் ரசிகர் ஷோவை நீங்கள் மதுரையில் தங்கம் தேட்டரில் வெளியிடணும்னு திரையரங்கும் ஏற்பாடாகிவிட்டது. அதுக்கப்புறம் இங்கேருந்து சினிமாவோட ஸ்டண்ட் நடிகர்கள் குழுவு அந்த படப்பெட்டியை எடுத்துக்கொண்டு மதுரை விமான நிலையத்தில் இறங்கி அங்கிருந்து மதுரை தங்கம் திரையரங்கத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு வெற்றிகரமாக அது திரையிடப்பட்டது. பிற்காலத்தில் அவர் எம்ஜிஆரிடமே யாசகங்கள்லாம் வாங்கி கொண்டு இதில் இணைந்தார் என்பது வேறு. ஆனால் இந்த மதுரை வந்து அவ்வளவு அதிர்வலை செய்யக்கூடியது. அதே போல் மு.க. அழகிரி ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டுட்டாங்க தினகரன்ற பத்திரிகையில். ஸ்டாலினுக்கு எவ்வளோ செல்வாக்கு இருக்குது, கனிமொழிக்கு எவ்வளோ செல்வாக்கு இருக்குது, மு.க. ஸ்டாலினுக்கு எவ்வளோ செல்வாக்கு இருக்குது, கலைஞர் வாரிசுகள்னு போட்டு அவன் ஒரு கருத்து கணிப்பு நடத்தி மு.க. அழகிரிக்கு 2% ஆதரவு தான் இருக்குங்கிற மாதிரி செய்தி வெளியிட்ட உடனே அந்த பத்திரிகை அலுவலகங்கள்லாம் எப்படி அடித்து நொறுக்கப்பட்டது. அதில் பணிபுரிந்த ஊழியர்களாக எந்த அளவு கடுமையாக தாக்கப்பட்டார்கள் என்பதெல்லாமே தெரியும். இப்போ அதுபோல் காங்கிரஸ் இந்த முறை விரிசலுக்கு காரணம் மதுரையோ அப்படிங்கிற எண்ணம் பழைய அரசியல்வாதிகளுக்கெல்லாம் தெரிகிறது. ஏனோ மீண்டும் மௌனம் காத்துக்கிட்டு இருக்கிறார் ராகுல் காந்தி. இன்றைக்கு இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற நேரம் ஜனநாயகன் இது உயர்நீதிமன்றத்தில் விசாரணை போய்கிட்டு இருக்கு. உயர்நீதிமன்றத்தில் முடியலன்னா உச்ச நீதிமன்றம் போவாங்க. உச்ச நீதிமன்றம் போனவங்க நீங்கள் உயர்நீதிமன்றத்தில் போய் வழக்கை தீர்த்துக்கங்கன்னு திருப்பி அனுப்புகிறாங்க. இன்றைக்காவது தேதி இறுதி செய்யப்படுமானா உறுதியாக சொல்ல முடியாது. தயாரிப்பு தரப்புக்கு ஆதரவாக நீங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணலான்னு சொன்னால் கூட தணிக்கை வாரியம் என்ன செய்யும், மறுபடி உச்ச நீதிமன்றத்துக்கு தான் போகும். இதை நாள் கடத்தணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா தேர்தல் தேதி அறிவிச்சுட்டா இந்த படத்தை அரசியல்வாதின்னு காரணம் காட்டி ரிலீஸ் பண்ண விட மாட்டாங்க. அதனால் எப்படியாவது இந்த பிப்ரவரி இறுதிக்குள்ளோ மார்ச் முதல் வாரத்திலோ தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாங்கன்னா அந்த படம் அப்படியே இன்னும் தள்ளி போகும். அதுக்காக திட்டமிடுகிறார்களா, இல்லை அதில் வந்து என்னென்ன பிரச்சார வகையான காட்சிகள்லாம் இருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா எம்ஜிஆரை பொறுத்தவரை எப்படியாவது கச்சை கொண்டி சேர்த்துருவார். கருப்பென்றும் சிவப்பென்றும் வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய் பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி உயர்ந்தால் பெருகாத சாகுபடின்னு எழுதியிருப்பார். பார்க்குறவங்களுக்கு விவசாயத்தை பற்றி எழுதியிருக்காருன்னு தான் தெரியும் சென்சார் போர்டுக்காரனுக்கு. அங்கே வரி என்ன போட்டிருக்காரு கவிஞர் எம்ஜிஆர் கேட்டு, கருப்பென்றும் சிவப்பென்றும் வேற்றுமையாய், அது எதோ நிறத்தை குறிக்கிறது இல்லை, கட்சி கொடி கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய், கட்சிக்காரங்களாம் ஒற்றுமையாக செயல்பட்டீங்கன்னா பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி, பெரியார் சொன்னபடி, அண்ணா சொன்னபடி உழைத்தால் பெருகாதோ சாகுபடினா நம்ம கடுமையாக களத்தில் உழைச்சோம்னா நமக்கு ஓட்டு கிடைக்கும். சூசகமாக பாடல்களில் சொல்லுவார். ஆனால் இந்த ஜனநாயகன் படத்தில் சில காட்சிகள் மிக வெளிப்படையாக, அது நம்ம ட்ரைலர்லேயே பார்த்தோம், சவுக்கு வச்சு அடிக்கிற மாதிரிலாம். நவீன்குமார் சகோதர வாரங்கள், டிவிகே கூட்டணி வர வாய்ப்பு இல்லை, இல்லை கூட்டணி இனிமேல் வராது. ஏன்னா செங்கோட்டையன் இன்னைக்கு பதில் சொல்லிட்டார், நாங்கள் யாரெல்லாம் சேர்க்க போகிறோன்னு முன்கூட்டியே சொல்கிறோம்னா டெல்லியிலேருந்து உடனே ஆள் வருது அவங்ககிட்ட மார்க்கெட்டிங் பண்ண. ஏன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய குரு ஜெயந்தி விழாவில் இதே ஓபிஎஸும் செங்கோட்டையன் அவர்களும் டிடிவி தினகரனும் ஒன்றாக சந்தித்தார்கள். சசிகலா இந்த நிகழ்வுக்கு எங்களோடு வந்து ப்ரெஸ் மீட்டு கொடுக்குற மாதிரி இருந்தது. அவங்க போக்குவரத்து நெரிசலில் இருக்கிறாங்க, வந்து சேர முடியல. அப்போ ஒரு உறுதிப்பாடு அரசியலில் ஸ்திரத்தன்மை இருந்தது. 3 பேரை சேர்ந்து முடிவெடுத்து திமுக போவாங்களா தவெக போவாங்களான்னு அப்போ ஒரு நிலைப்பாடு இருந்தது.
இப்போ என்ன பண்ணுது இந்த அரசியல், மேல்மட்ட அரசியல் இந்த மூணையும் சிதைக்குது. நீங்கள் 3 பேர் ஒற்றுமையாக இருந்தால் தானே போய் ஒரே இடத்துல போய் அந்த கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்க போகிறீங்கன்னு 3 பேரையும் சிதைக்கிற அளவுக்கு காரியங்களை செய்து 2 முறை டெல்லி போயிட்டு வந்தார் செங்கோட்டையன். அவருடைய முயற்சி முறியடிக்கப்பட்டு எல்லாம் ஒருங்கிணைங்க ஒருங்கன்னு கேட்க போனார். அவர் தெரிஞ்சுக்கிட்டார், பிஜேபி எதை நோக்கி பயணிக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு கட்சை காப்பாற்ற முடியாது, நம்ம வரைக்கும் காப்பாற்றிக்கலான்னு தாவேக்கால போய் இணைஞ்சிட்டார். அதுக்கப்புறம் நம்ம டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் ஒரு வருவாங்க கூட்டணிக்குன்னு நம்பிக்கையாக சொல்லிக்கிட்டு இருந்தார். அதை நம்ம ப்ரெஸ் மீட்லேயும் பார்த்தோம், தவெக ப்ரெஸ் மீட்டில். பின்னாடியே அங்கேருந்து பியூஷ் கோயல் வருகிறார். அவர் பேசுகிறாரு, போன வாரம் நடந்த டிடிவி தினகரனுடைய செயற்குழு, அமமுக செயற்குழுவில் பேசும்போது கௌரவமான இடங்கள் இப்போ எவ்வளோ கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல, என்டிஏ கூட்டணியில் 10ஓ 12ஓ 6ஓ 8ஓ கௌரவமான இடங்களை பெறுவோம், ஆட்சியிலும் பங்கு பெறுவோம், அதிகாரத்திலும் பங்கு பெறுவோம், மந்திரி சபையிலும் இடம் பெறுவோம்னார். இப்போ அதுக்கு வாய்ப்பு இருக்கா? அப்போ அவருடைய அந்த பேச்சில் தெரிஞ்ச துணி என்னன்னா, இது வந்து தவெக பக்கம்தான் போக போகுது அப்படின்னு அந்த கலங்கரை விளக்கமாக அந்த செயற்குழு கூட்டம் செய்தி சொன்னது பத்திரிகையாளர்களுக்கும் அரசியல் ஊடகத்திற்கும். நிதர்சனம் என்ன? இந்த பக்கம் மதுராந்தகம் தாண்டி, இது செங்கல்பட்டு தாண்டி மதுராந்தகத்துக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்டிஏ கூட்டணி கட்சி தலைவர்களை அறிமுகப்படுத்த வருகிற ஓடிப்போயிட்டார். முடிஞ்சா அவருக்கு கதை. அன்புமணியை எதிர்பார்த்தது தான். அன்புமணியை பொறுத்த வரைக்கும் பாஜகவோடு கொஞ்சம் இணக்கம் காட்டினால் ராஜ்யசபா வாங்கிடலாம். பாட்டாளி மக்கள் கட்சி எல்லா இடத்துலையும் தோத்தா கூட வேறு மாநில மாநில எம்எல்ஏக்கள் ஓட்டு போட்டாவது 34 பேர்கிட்ட ஓட்டு வாங்கி நம்மளை எப்படி உள்ளே அனுப்பிடுவாங்கன்ற இது. இன்னொன்று கூடுதலாக கேபினட் அமைச்சர் மந்திரி சபையிலும் இடம்பெறலாம். அவர் கணக்கு போடுவார் எப்பயுமே. அதனால் அவர் கணக்கு போட்டு அங்கே போயிட்டார், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனாலும் திமுக இன்னமும் ஓபிஎஸ்ஸையும் எதிர்பார்க்குறாங்க, ராமதாஸ் அவர்களையும் எதிர்பார்க்குறாங்க, பிரேமலதா அவர்களையும் எதிர்பார்க்குறாங்க. பிரேமலதா நேற்றைய தினம் சாத்தூர் சட்டமன்ற தொகுதியில் பேசுகிற போது, இந்த முறையும் விஜயபிரபாகரன் தான் இங்கே நிற்க போகிறான், அது உங்கள் புள்ள, நம்ம கேப்டன் இருந்த வரைக்கும் தான் நான் உங்கள் அண்ணனுக்கு மனைவி அண்ணி, இனிமேல் உங்களுக்கெல்லாம் நான் அம்மா, மற்றவங்களாம் சும்மா அப்படிங்கிற மாதிரி அவங்க பேச ஆரம்பிச்சுட்டாங்க. முதல்ல அவங்க எந்த கட்சியில் கூட்டணியில் இடம்பெற போகிறாங்க, அந்த கூட்டணியில் இவங்களுக்கு சாத்தூர் தொகுதி ஒதுக்குவாங்களா, மீறி கட்சியில் வேற யாரும் அந்த தொகுதியில் போட்டியிட விரும்புகிறாங்களா, அதெல்லாமே இல்லை. அவங்களா அடிச்சு விட்றாங்க. அங்கே போய் பையன் தான் நிற்க போகிறான். அப்போ என்ன உட்கட்சி ஜனநாயகம் அங்கே இருக்க போகிறது? அதனால் அவங்க ஒரு விஷயத்தை அவங்க பாராட்டணும். 30 தொகுதி, தொகுதிக்கு 20 கோடி கொடுத்துடணும். கொடுத்தா நாங்கள் வந்து கூட்டணியில் இருப்போம், பேச்சுவார்த்தை நடத்தலாம். அதை மறுத்தீங்கன்னா நாங்கள் அதை எதிர்க்கிறோம். ஏன் எதுக்குறோன்னா, நாங்கள் வெறும் 10 சீட்டு 20 சீட்டு 30 சீட்டுன்னு அதில் மட்டும்தான் நாங்கள் இருக்கோம். நீங்கள் முதலமைச்சர் ஆகணுங்கிற ஆசையில் 234 தொகுதியிலையும் எங்கள் ஆளுங்க இருக்கிறாங்க. இந்த கூட்டணிக்கு நாங்கள் வேலை செய்ய போகிறோம். அப்போ கேட்குறது எங்கள் உரிமை, அதிகமாக கொடுக்க வேண்டியது உங்கள் கடமைன்னு போல்டாக பேசுகிறாங்க. அந்த விதம் தவறு அரசியலில். ஆனால் இந்த துணிச்சல் கூட திருமாவளவனுக்கோ வைகோ அவர்களுக்கோ கம்யூனிஸ்டுகளுக்கோ இருக்கா? காங்கிரஸ் கூட தயங்கி தயங்கி தான் வெளிப்படுது. 2-3 பேர் தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. கார்த்திக் சிதம்பரமும் ஜோதிமணியும் மாணிக் தாகூரும் தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு. செல்வ பெருந்தகை இப்போ தான் வாயை திறந்திருக்கிறார். அது கூட நேரடியாக அந்த கோ தர்மனுங்கிற மதுரை நகர செயலாளர் மாணிக் தாகூருக்கும் ஜோதிமணிக்கும் சீட்டு கொடுக்கக்கூடாதுன்னு காங்கிரஸுக்கு கோரிக்கை வைக்கிறார் திமுக மேடையில் இருந்து கொண்டு. அது கடும் அதிருப்தியை செல்வ பெருந்தகை ஏற்பட்டு அவர் இன்னைக்கு திமுக தலைமைக்கு கடிதம் எழுதி கோ தர்மன் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுக்கணும்னா என்ன, அவனை சைலண்ட் மோட்டில் போடுங்க, பதவியை விட்டு தூக்குங்கன்னு அர்த்தம். இப்போ இவங்க யாருமே வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க. பிரேமலதா மாதிரி 2 கட்சியும் கேட்குறாங்க. திமுகவில் மட்டும் கேட்குறாங்கன்னா ரைட்டு, அண்ணா திமுகலையும் கேட்டாங்கன்னா ரைட்டு. ஏலம் விடுற மாதிரி 2 கட்சியும் கூப்பிட்டு உங்களுக்கு தானே நாங்கள் தேவை, அப்போ நான் கேட்குறத கொடுங்கன்னு கேட்குறாங்க. ஆனால் சமீப காலமாக வைகோ பேட்டியையும் திருமாவளவன் பேட்டியும் பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஆட்சியெல்லாம் பங்கு கேட்கலையே, அதிகாரத்திலாம் பங்கு கேட்கலையே. இவர் கருணாசுக்கும் இவங்களுக்கு என்ன வித்தியாசம்? கருணாஸ் ஏற்கனவே அதிமுக இருந்தார், அப்புறம் சசிகலா டீம் வந்தார், கூவத்தூருக்கும் போயிட்டு வந்தார். ஆனால் அவர் சொல்கிறார், அவராக எனக்கு பார்த்து கொடுத்தாருன்னா நான் சாத்தூர் தொகுதியில் நிற்பேன். இடையில கொஞ்ச நாள் அந்த என்ன புலிப்படை, அது கொட்டை எடுத்த புலியாக கொட்டை எடுக்காதான் தெரியல, புலிப்படைன்னு ஒரு இயக்கம் வச்சுருந்தார். அது பார்த்தா இப்போ மறுபடியும் எனக்கு அது அந்த சாதி பேரில் வந்துட்டார். சாதிய தலைவர்கள்லாம் தயவு செய்து அதிமுக திமுக வளர்த்தே விடாதீங்க. அது எந்த கட்சியாக இருந்தாலும் ஏதாவது ஒரு கட்சி பேரில் வாங்க, நாங்கள் உடன்படுறோம், சீட்டு தரோம். நீங்கள் பாட்டு சாதிக்காரன்ட்டு கொம்பு சீவிட்டு போகிறீங்க. அவன் ஒரு எம்எல்ஏ எம்பி வந்துருச்சுன்னா அதை வச்சுக்கிட்டு எவ்வளவு சாதிய கலவரங்கள் பிரச்சனைகள் நடக்குது. நவீன்குமார் காங்கிரஸ் வெரி டார்கர் டேஞ்சரா? டேஞ்சர்னு பார்க்கலாம். இல்லை, வெரி டேஞ்சர்னால் ஒரு காலத்தில் இருந்தது, அபாயகரமாகவும் இருந்தது. 52லேருந்து 67 வரைக்கும் அவங்க தான் ஆண்டது. அந்த நேரங்களில் தான் நமக்கு அவசர நிலை பிரகடனம், மற்ற இந்த இந்தி திணிப்பு, குலக்கல்வி, இவ்வளவு வன்மம்லாம் நிறைய இருந்தது. அந்த காலகட்டங்களில் நல்லதும் நடந்திருக்கிறது. பிற்காலத்தில் 67 அண்ணா மீட்டுற வரைக்கும் காங்கிரஸ் தானே கோல வச்சு கொண்டு இருந்தது. கதிர்வேல் வணக்கம் ஐயா. தமிழினி வெல்லும். அரசியல் என்றால் என்ன? சாக்கடையா பூக்கடை? பூக்கடையாக துவங்கி இன்று சாக்கடையாக மாறிவிட்டது. இந்த பூக்களை கொட்டி கொட்டியே. சந்திரகேசன், சூப்பர். கண்மணி வணக்கம் ஐயா. காலை வணக்கம், வாருங்கள். ஆனந்தம், ஆனந்தம் வந்து கருத்து ஆனந்தமாக இல்லையே. அவரை விமர்சியுங்கள், அது போன்ற வார்த்தைகள் வேண்டாம். அவங்க தாயை கொச்சப்படுத்தி அது நீங்களே அதை திரும்ப பெறுங்க, இல்லைன்னா நான் அதை நீக்கிடுறேன். அது உங்களுக்கு சங்கடம் வரக்கூடாதுன்னு தான். ஏன்னா அவங்க தொண்டர்கள் பின்னாடியே வருவாங்க. இந்த கருத்துக்கள் கொஞ்சம் திரும்ப பெற்றிருக்கு. நேற்று நம்ம சகோதரர் கவிதா கார்த்தி கூட பதிவு போட்டிருந்தாங்க. நான் அதுக்கப்புறம் நம்ம இதில் போய் பார்த்தேன் யூடியூப் தரப்பில். என்னென்னா அவங்களே போட்டிருக்கிறாங்க, கொஞ்சம் டெக்னிக்கல் இஷ்யூ, சில இது வந்து பின்னூட்டங்கள் அப்லோடு ஆகலை, பிரச்சனை இருக்குன்னாங்க. அந்த 3 கருத்து யாருதுன்னு தெரில. கணேஷ் எம், இலவு காத்த கிளி, டிவிகே தான் ஐயா. இல்லை, டிவிகே அவர் அங்கே கடைசி இப்போ கூட்டத்தில் சொல்லிட்டாங்கல்ல, கூட்டணிக்காக காத்திருக்க போவதில்லை, களத்தில் இறங்குறோம். இன்னமும் பெரிய அதிர்வலைகள் 170, 180, 190 வரைக்கும் இது போகுதுன்றாங்க அந்த கருத்து கணிப்பில். தனிச்சே தான் அவங்க இருக்கணும். ஆனாலும் ராமதாஸ் ஐயா வந்துருவாரோங்கிற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை ஓடிக்கிட்டு இருக்கு. அது முழுக்க முழுக்க சாதிய கட்சி. அதை வந்து விஜய் சேர்ப்பாராயானால் இயல்பாகவே அதுவும் வழக்கம் போல தான் ஆகிடும். அதனால் அவங்க கதவை சாத்திட்டு கேப்டன் விஜயகாந்த் ஒத்தையாக இறங்கின மாதிரி களத்தில் இறங்குங்க. அப்படி தான் எல்லாருமே விரும்புகிறாங்க, மக்களும் விரும்புகிறாங்க. வெங்கடாச்சலம் ஹாய், வாருங்கள். ஜீவன் எஸ், இதுவரை இங்கே டிஎம்கே விஸ் ஏடிஎம்கே, இனி டிவிகே விஸ் என்டிகே. அது மாதிரி வந்தால் இன்னும் ஆரோக்கியமாக இருக்கும். புதிது செய்துக்கிட்டே இருக்கணும். இந்த உலகத்தை புதுப்பித்து கொண்டே இருக்கட்டும். பழமை இருக்கட்டும், பழமை மாறாமலும் இருக்கட்டும், பழசே தான் இருக்கணுங்கிறது தான் சனாதனம். இப்போ சனாதனத்தை ஒழிக்கிறேன்னு சொல்கிற திமுக என்ன செய்கிறது? நாங்கள் தான் ஆளணுங்கிறது, அதுக்கு பேர் தான் சனாதனம். திமுக தான் ஆளணும். திமுகவை விட்டுட்டோம்னா சனாதனம் உள்ளே நுழைஞ்சிரும்னு விடுதலை சிறுத்தைகளும் மதிமுகவும் பேசுகிறதில்ல. அதுதான் சனாதனம். சனாதனம் என்பது மாற்றம் ஒன்றே இல்லாதது. ஆனால் உலகத்தில் மாற்றம் ஒன்று தான் மாறாதது, மாறிக்கொண்டே இருக்க வேண்டும். நம்ம ஜீவன் சகோதரர் சொன்ன மாதிரி டிஎம்கே விஸ் ஏடிஎம்கே கொஞ்சம் அவங்கள முதியோர் இல்லத்தில் அனுப்புங்க. இளைஞர்களாக இருக்கிற டிவிகே விஸ் என்டிகே சீமானுக்கும் வாய்ப்பு அள்ளி கொடுங்க. நல்ல திட்டங்கள்லாம் வச்சுருக்கிறார். விஜயை முதலமைச்சர் நாட்களில் உட்கார வைங்க. சீமானை அங்கங்கே கோடு போடுவார். கோடு போடுற இடத்துல விஜய் ரோடு போடுவார். ரெண்டு இளைஞர் ஒரு 5 வருஷம் ஆளட்டுமே, 2031 தமிழ்நாடு எப்படி இருக்குன்னு ஒரு ஒப்பு நோக்கு பார்ப்போம், நல்லாயிருக்கும். ரெண்டு முரட்டை தம்பிங்க போட்டு விடுங்க, நல்லாயிருக்கும். வெங்கடாச்சலம் ஹாய், வாருங்கள். சந்திரகேசன், அவங்க அம்மா பற்றி தவறாக பேசக்கூடாது. கண்டிப்பாக யாரையுமே எந்த தலைவர்களையுமே ஒரு தரம் தாழ்ந்து நம்ம விமர்சிக்கக்கூடாது சகோதரா. அதாவது நீங்கள் யார் மேலே வேணால் அபிமானமாக இருங்க, அந்த தலைவர்களுடைய ப்ளஸ் பாயிண்டை நீங்கள் கொண்டு வரணும், சரிங்களா? அதுதான் நல்லது. நான் நம்ம சந்திரகேசன் அவர்கள் சொன்னதை அண்டர்லைன் பண்ணுறேன் அல்லது வழிமொழிகிறேன். கணேசன், ஒரு வருஷம் யாரும் வரவில்லை ஐயா. ஒரு வருஷம்னா நம்ம கூட்டணிக்கு சொல்கிறீங்க, என்டிஏ கூட்டணிக்கு தானே? அப்பையும் பேச்சுவார்த்தை போய்கிட்டு தான் இருந்தது. பாஜக தரப்பில் பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க. இது காலம் கணிந்து இவங்க சில நிலைப்பாடுகள்லாம் இருக்குது. டிடிவி தினகரனே அங்கே நெருக்கடிக்கு தான் ஆளானார். அன்புமணி மேலே என்ன நெருக்கடி இருக்குங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால் அங்கே சேர்ந்துருக்கிறவங்களும் வெறும் புத்தர்களும் புனிதர்களும் எல்லாம் கிடையாது. அவர்களும் ஒரு மாதிரி அமலாக்கத்துறையில் கொஞ்சம் எலிப்பொறியில் மாட்டின எலி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதிலிருந்து வெளியில் வருவதற்கு தயவு தேவைப்படுகிறது, வேற ஒன்றும் இல்லை. அதுவும் தாமதமான கூட்டணி தான். வெங்கடாச்சலம் ஐயா, உண்மையை சொல்லப்போனால் என் கடவுளே வந்தாலும் ஊழலை ஒழிக்க முடியாது, இது உண்மை. இவர் வந்து மக்களுக்கு தான் நன்மைகள் செய்வார்ன்றீங்க. இல்லை, ஊழலை கட்டுப்பாடாக இருந்தால், நீங்கள் சில பேர் பாருங்கள், ரொம்ப ஒழுக்கமாக இருப்பாங்க. ஒரு தூய்மை பணியாளர் ஒரு பை கீழே கிடக்கு, 40 சவரன் நகை, அந்த பேராசைப்படாமல் அதை போய் ஒப்படைக்கிறார் காவல் நிலையத்தில். லலிதா ஜுவல்லர்ஸ்லாம் கூப்பிட்டு நகை கொடுக்குறாங்க பாராட்டி. அந்த உள்ளம் நடுங்கக்கூடாது. அடுத்தவர்கள் பணத்தை வைத்திருக்கும் போது இதை களவாடலாம் அப்படிங்கிற எண்ணம் வராமல் இருந்தாலே உங்களுக்கு ஊழல் ஒளிஞ்சு போயிடும். இங்கே என்ன கேட்குறாங்க நம்ம ஐயா உலகநாயகன் கமலஹாசன், டார்ச் லைட்டு திருப்பி தேர்தல் ஆணையத்தில் ஒதுங்கிட்டாங்க. இவர் சின்னத்தை போய் தேர்தல் ஆணையத்தெல்லாம் கேட்கக்கூடாது, திமுக தான் கேட்கணும். ஐயா எங்களை உதயசூரியன் இல்லாமல் டார்ச்சில் நிற்க விடணும். இதை விட பெரிய கூத்து என்னென்னா 13 சீட்டு கேட்குறாரு. இவருக்கே 13 கொடுத்தா வைகோவுக்கு என்ன கொடுப்பாங்க, திருமாவுக்கு என்ன கொடுப்பாங்க, கம்யூனிஸ்டுகள் என்ன கொடுப்பாங்க, காங்கிரஸ் என்ன கொடுப்பாங்க? இதை விட பெரிய அதிர்ச்சி, நாமினேஷன் விருப்ப மனு தாக்கல் செய்பவர்களுக்கு 50,000 ரூபா வைப்பு தொகை வைத்திருக்கிறார். இது எவ்வளவு அதிர்வலை பாருங்களேன். எவ்வளோ பெரிய கட்சியாக இருந்தாலும் அதிகபட்சம் 5,000 வாங்குவாங்க, சில பேர் 10,000 வாங்குவாங்க. இன்னும் சில கட்சிகள்லாம் 1000, 3, 5 இப்படி தான் வைப்பாங்க வைப்பு தொகை. இது எதுனா கட்சி நாமினேஷன், கட்சிக்குள்ளேயே எனக்கு இந்த தொகுதியை கொடுங்கன்னு சொல்லி நாமினேஷன் போடுறது, அதுக்கு 50,000மா? அப்போ எல்லாமே மக்கள் நீதி மையத்தில் இருக்கவங்களாம் கோடீஸ்வரங்க தானா? ஆச்சரியம்.